வாழ்க வளமுடன். சிவாய நமவோம். அடியேன் உங்கள் சித்தன் சிவஸ்ரீ ஜெயப்பிரகாசம் பேசுகிறேன். ஒரு மனிதன் இந்த பூமியில் பிறக்கும் பொழுது தாய் தந்தையை அவனாக தேர்ந்தெடுக்க முடியாது. சகோதர சகோதரிகள் மற்றும் உறவினர்களை எல்லாம் அவனால் தேர்ந்தெடுக்க முடியாது. இதையெல்லாம் நம்மை படைக்கின்ற அந்த இறைவனே நமக்கு கொடுப்பது. நீ இவங்க வயிற்றுல தான் பிறக்கணும், இவர்கள்தான் உன் சகோதர சகோதரிகள், இந்த ஜென்மத்தில் இவர்கள்தான் உனக்கு உறவினர்கள் அப்படின்னு சொல்லி ஆண்டவனால் கொடுக்கப்படுவது. ஆனால் ஒரு நண்பனையும் அதே மாதிரி ஒரு மனிதன் வளர்ந்த பிறகு வாழ்க்கை துணையையும் தேர்ந்தெடுக்கின்ற அந்த பொறுப்பை நம்மிடமே ஆண்டவன் விட்டுவிடுகிறார். ஒரு நல்ல நண்பனாக நமக்கு அமைந்து விட்டால் எல்லா விதத்திலும் நம்மளுடைய வாழ்க்கை நல்ல நிலையிலே இருக்கும். ஏன்னா நண்பன் கெட்டவனாக இருந்தால் நம்மளும் கெட்ட விஷயத்துக்கு போயிடுவோம். அதே நண்பன் நல்லவனாக இருந்தால் நாமளும் நாலு பேர் மதிக்கத்தக்க ஒரு வாழ்க்கையை வாழ்வோம். அதே மாதிரி மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம். திருமணம் என்பது சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ ஒரு ம நல்ல மனையாளை, வாழ்க்கை துணையை நம்மளால் தேர்ந்தெடுக்க முடியும். அதற்கு அந்த இறைவனே நமக்கு அதிகாரம் அளித்திருக்கிறார். இப்போ அந்த காலத்துல எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா திருமணம் அப்படிங்கிறது உறவுகள்லே முடிஞ்சிடும். அதாவது அன்னைக்கெல்லாம் வந்து நெடுந்தூர பயணம் கிடையாது. ஒரு குறிப்பிட்ட எல்லைக்குள்ளேயே மக்கள் வாழ்ந்தார்கள். அதே மாதிரி சொந்த பந்தம் சுற்றம் சூழ வாழ்வார்கள். இன்றைக்கெல்லாம் சொந்தம் அப்படிங்கன்னா என்னன்னே தெரியாமல் போயிடுச்சு.
அத்தை பெண், மாமன் மகன், மாமன் மகள், அத்தை மகன், இப்படி உறவுகள்லேயே அன்னைக்கெல்லாம் வந்து திருமணம் நடந்துக்கிட்டு இருந்துச்சு. அதே மாதிரி ஒரே ஊரில் தான் திருமணம் நடக்கும் அன்னைக்கெல்லாம். பக்கத்து பக்கத்து வீட்டில் இருப்பாங்க, பக்கத்து பக்கத்து தெருவில் இருப்பாங்க. அதிகபட்சம் போனோம்னா ஒரு பத்து கிலோமீட்டர் சுற்றளவுக்குள்ளேயே திருமணம்லாம் முடிஞ்சிடும். ஏன்னா அன்னைக்கெல்லாம் வெகு தூர பயணம்லாம் கிடையாது. ஒரே ஊர்லேயே அந்த திருமணம் என்பது நிச்சயிக்கப்பட்டு ரொம்ப சந்தோஷமான வாழ்க்கையை அவங்க அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போவாங்க. இதுதான் அன்னைய காலகட்டத்தில் நடந்துக்கிட்டு இருந்துச்சு. அதே மாதிரி ராஜாக்கள்லாம் சுயம்பரம் வைத்து மணப்பெண்ணை, அதாவது மணப்பெண் மணமகனை தேர்ந்தெடுப்பார். பெரிய பெரிய சக்கரவர்த்திகள்லாம் வருவாங்க. அவங்களுக்கு அந்த ஒரு நாட்டினுடைய இளவரசிக்கு யாரை பிடிச்சிருக்கோ அவங்களுக்கு மாலை போடுவாங்க. இதெல்லாம் சுயவரம் அன்னைக்கு நடந்தது. இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா சொந்த பந்தமெல்லாம் தள்ளி போயிடுச்சு. இப்போ அன்னைய காலகட்டத்தில் ஒரு திருமண விழா நடக்குது, ஒரு வீட்டில் பெரிய விசேஷங்கள்லாம் நடக்குது அப்படின்னா குடும்பத்தோடு வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா குடும்பத்தோடு நாம் போகும் பொழுது நம்ம வீட்டில் வயதுக்கு வந்த பெண், வயதுக்கு வந்த பையன்லாம் இருப்பாங்க. இப்போ அவங்கெல்லாம் வந்து அங்கே பார்க்கும் பொழுது, இப்போ இந்த வீட்டில் வந்து திருமண வயசில் பெண் இருக்குது, திருமண வயசில் ஆண் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே என் வீட்லேயே வந்து திருமண வயசில் ஆண் பெண் இருக்காங்க அப்படின்னு சொல்லி அங்கேயே நிச்சயம் ஆகிறது உண்டு. அப்புறம் போய் பெண்ணு கேட்டு திருமணம் பண்ணுவாங்க. இப்போ இன்றைக்கெல்லாம் யாரும் குடும்பத்தோடெல்லாம் எங்கேயும் போகிறது கிடையாது. யாரோ ஒருத்தர் போனால் சரி அப்படிங்கிற மாதிரி ஆகி போயிடுச்சு. போய் தலையை காட்டிட்டு வந்துடலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் இன்றைக்கி நிலைமை மாறிடுச்சு. ஏன்னா நம்ம கால வேகத்தோடு ஓடிக்கிட்டு இருக்கோம். அதனால தான் இன்றைக்கி திருமணம் என்பது ரொம்ப கால தாமதம் ஆகிட்டுருக்கு. அன்றைய காலகட்டத்திலெல்லாம் ஒரு பெண்ணுன்னா வயதுக்கு வந்தோடனே ஒரு வருடத்துலேயே, அதாவது பதிமூணு பதினாலு வயசுலேயே திருமணம் பண்ணிடுவாங்க. பையனாக இருந்தால் ஒரு பத் பதினெட்டு பத்தொம்போது வயசுலேயே திருமணம் நடந்திருக்கு. இதெல்லாம் நம்ம தாத்தா பாட்டி காலத்தில் நடந்த உண்மைகள். அவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு பத்து பன்னெண்டு பிள்ளைங்க இருப்பாங்க குறைஞ்சபட்சம். இதை நான் சொல்கிறது. வாழ்க்கை என்பது நல்ல சந்தோஷமாக வாழ்ந்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இன்றைக்கி ஒருத்தர் அன்னைக்கெல்லாம் வந்து மூணு நாலு கல்யாணமெல்லாம் பண்ணவங்களாம் உண்டு. ஆனால் இன்றைக்கி நம்ம ஒரு கல்யாணம் பண்ணுறதுக்கே ரொம்ப கஷ்டப்படுறோம். பையனுக்கு பார்த்தீங்கன்னா சாதாரணமாக முப்பது வயசை தாண்டிடுறான், முப்பத்தஞ்சு முப்பத்தாறு நாற்பது கூட போயிடுது. அதே பெண்ணாக இருந்தாலும் முப்பது வயசை தொட்டுடுறாங்க, அவங்களும் முப்பது வயசை தாண்டினவங்களும் இருக்காங்க இன்றைக்கி. ஏன்னா நம்ம எல்லாமே போய் ஒரு ஏஜென்ட் கையில் கொடுத்துட்டோம். அன்னைக்கெல்லாம் உறவுகள் சொல்லி சொந்த பந்தம் சூழ சுற்றம் சூழ அந்த திருமணத்தை நடத்தணும். இன்றைக்கி சொந்தங்களே இல்லாமல், அதாவது புரோக்கர் மூலியமாக நடக்கிற கல்யாணம் தான் இன்றைக்கி அதிகமாக இருக்குது. இன்றைக்கெல்லாம் மேட்ரிமோனி ஆன்லைன்லேயே வந்துருச்சு. அப்போ இந்த திருமணங்கள்லாம் ரொம்ப தள்ளிக்கிட்டு போய்கிட்டே இருக்கு. ஜாதகமும் ஒரு காரணம். இப்போ இன்றைக்கி ஜாதகத்தை நம்ம பார்க்கும் பொழுது தோஷங்கள் அதிகமாக இருக்குது. செவ்வாய் தோஷம் இருக்குது, ராகு தோஷம் இருக்குது, நட்சத்திர பொருத்தம் இல்லை அப்படின்னெல்லாம் நம்ம அந்த திருமணங்கள் நின்று போகிற காரணமும் உண்டு. ஆனால் அந்த காலத்தில் சித்தர் பெருமக்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அதாவது ஜாதகம் என்பது உண்மை, அந்த கிரக நிலைப்படி தான் நம்ம வாழ்க்கை நடக்கும், விதி வழியே நடைபயணம், அந்த விதியை மதியாலும் நாம் வெல்ல முடியும் அப்படிங்கிறத அன்னைக்கு இருந்த பெரியவங்க நம்ம அழகாக சொல்லி கொடுத்தாங்க. நாம் பெரும்பாலும் விதியை தான் பார்க்குறோமோ ஒழிய விதி விலக்குகளை பார்க்கறது கிடையாது. இப்போ இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நம்ம எதையுமே தீர்க்கமாக யோசிக்கவே முடியல. ஏன்னா கால ஓட்டம் அதிகமாக இருக்கிறது, வாழ்க்கை சுமை நமக்கு இன்றைக்கி அதிகமாகிட்டு இருக்கிறனால நம்ம ஓடிக்கிட்டே தான் இருக்கிற ஒழிய நின்று நிதானித்து யோசிக்கக்கூடிய அந்த நேர காலம் நமக்கு இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். அப்போ அன்னைய காலகட்டத்தில் இந்த பொருத்தம் பார்க்காமல் திருமணம் எப்படி செய்வது அப்படின்னு சொல்லி நம்ம சித்தர் பெருமக்கள் சொல்லியிருக்காங்க. இன்றைக்கும் அந்த பஞ்சாங்கங்களில் இதை குறிப்பிட்டிருக்காங்க. அதை தான் இப்போ நான் இந்த வீடியோவில் சொல்ல வர்றேன். அதாவது ஜாதகத்தில் ஒரு ராசிக்கு இன்னொரு ராசி சம சப்தமமானாலும், அதாவது நேர் ஏழாம் வீடு ஏழாம் வீடாக இருந்தாலும், அந்த ஒரு ராசிக்கு இன்னொரு ராசி அந்த ராசியினுடைய அதிபதிகள் ஒருவரே ஆனாலும், ஒரு ராசிக்கு இன்னொரு ராசி அதிபதி நட்பானாலும், ரஜ்ஜி வேதை கணம் ராசி இதெல்லாம் பார்க்காம திருமணம் செய்யலாம். இப்போ நம்ம நட்சத்திர பொருத்தம் பார்க்குறோம். நட்சத்திர பொருத்தத்தில் அன்னைய காலகட்டத்தில் இருபது பொருத்தம் பார்த்துருக்காங்க. இன்றைக்கெல்லாம் அப்படியே கொஞ்சம் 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 கொஞ்சமாக சுருங்கி வந்து இப்போ பத்து பொருத்தத்துக்கு வந்துட்டோம். தினம், கணம், மகேந்திரம், ஸ்ரீ தீர்க்கம், யோனி, ராசி, ராசி அதிபதி, வசியம், ரஜ்ஜு, வேதை, நாடி, மரம், இந்த பன்னிரெண்டு பொருத்தத்தில் அதுவும் தினம், கணம், யோனி, ராசி, ரஜ்ஜி இந்த ஐந்து பொருத்த ஐந்து பொருத்தங்கள் கண்டிப்பாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இதையும் மீறி இந்த பொருத்தம் பார்க்காமல் எப்படி திருமணம் செய்வதுன்னா, இந்த ராசி அதிபதி நான் சொன்ன மாதிரி ஒருவரே ஆனாலும் நட்பானாலும் சம சப்தமமானாலும் இந்த தோஷங்கள்லாம் இல்லாமல் திருமணம் பண்ணலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் இந்த பஞ்சாங்கத்தை நிர்ணயித்த அன்னைய காலகட்டத்தில் இருந்த மகரிஷிகள் ஒரு நாலு நட்சத்திரத்தை புனிதமான நட்சத்திரமாக சொல்லியிருக்காங்க. மிருகசிரீஷம், மகம், சுவாதி, அனுசம். இந்த நான்கு நட்சத்திரத்தில் பிறந்த ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும், ஒன்று ஆணுக்கு இருந்தாலும் சரி, இல்லை அப்படின்னா பெண்ணுக்கு இருந்தாலும் அவங்க நட்சத்திர பொருத்தம் பார்க்காம திருமணம் செய்யலாம் அப்படிங்கிறது விதிவிலக்கு உண்டு. இது பஞ்சாங்கத்தில் இருக்குது. அதுக்கப்புறம் சகுன பொருத்தம். இப்போ ஒரு பெண்ணு பார்க்கறதுக்காக நாம் போயிட்டுருக்கோம் புறப்பட்டு, அப்போ நாம் போகும் பொழுது நல்ல சகுனங்கள் நமக்கு முன்னால் ஏற்பட்டால் அந்த பொண்ணை நாம் நிச்சயமாக கல்யாணம் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் கர்ப்ப நிச்சிதம். கர்ப்ப நிச்சிதம் அப்படின்னா இப்போ ஒரு தாய் கர்ப்பமாக இருக்கும் பொழுது அவளுடைய உறவாக இருக்கட்டும், ஒரு நண்பனாக இருந்தாலும் கூட, தோழியாக தோழனாக இருந்தாலும் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, எனக்கு பெண்ணு பிறந்தா உன்னுடைய பையனுக்கு நான் தர்றேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இல்லைன்னா ஒருத்தர் வீட்டில் பையன் இப்போ ஆண் குழந்தை பிறந்திருக்கும். அப்போ அவங்க சொந்தக்காரங்க வீட்லேயோ இல்லை தோழி வீட்லேயோ கர்ப்பமாக இருக்கும் பொழுது அவங்கக்கிட்ட போய் என் வீட்டில் பையன் இருக்கான், உனக்கு வந்து பெண் பிறந்தால் என் பையனுக்கு கொடு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அவங்களும் வந்து கண்டிப்பாக நான் தர்றேன் அப்படின்னு சொல்லி அதை ஒரு சத்திய வாக்கை எடுத்துக்குவாங்க. அப்போ அதுக்கு பொருத்தம் பார்க்க தேவையே இல்லை. ஏன்னா ஒரு குழந்தை கருவறையில் இருக்கும் பொழுதே திருமணம் நிச்சயிக்கப்படுகிறது. அப்போ இறைவனின் மீது நாம் ஆணையாக அதை சொல்கிறோம். அப்போ அந்த திருமணத்திற்கு நாம் எந்தவித பொருத்தமும் பார்க்க வேண்டியதில்லை. வளர்ந்த பிறகு ஏற்றத்தாழ்வுகள் இருந்தாலும் ஏழை பணக்காரனாக இருந்தாலும் நாம் அன்னைக்கு செஞ்சு கொடுத்த சத்தியத்தை மீறக்கூடாது அப்படின்னு சொல்லி அந்த பிள்ளைய அந்த பையனுக்கு திருமணம் பண்ணி வைக்கலாம். இதுக்கு பொருத்தம் தேவையில்லை. அதுக்கப்புறம் காந்தர்வ திருமணம், அந்த காலத்துல எல்லாம் இது வந்து நடந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இந்த காந்தர்வ திருமணத்தில் நாலு வகையான திருமணமெல்லாம் இருந்திருக்கு. தூக்கிட்டு போய் கல்யாணம் பண்ணுறது, பிடிக்கலைன்னா கூட அந்த மாதிரி ஒரு நாலு வகையாக, அதாவது முரட்டுத்தனமெல்லாம் இதெல்லாம் பண்ணியிருக்காங்க. இந்த காந்தர்வ திருமணத்திலே காதல் திருமணம் என்று உண்டு. அதாவது மனமும் மனமும் ஒத்துப்போனால், இரு மனங்களும் ஒத்துப்போனால் அங்கே அந்த இரண்டு உள்ளங்களும் நேர்கோட்டில் சந்தித்து அந்த இருவருடைய வாழ்க்கையும் அப்பொழுதே ஆரம்பமாகிறது அப்படின்னு சொல்லுவாங்க. விழியில் விழுந்து விழியில் விழுந்து இதயம் நுழைந்த உயிரே அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ விழியும் விழியும் சந்திச்சிருச்சு அப்படின்னா அங்கே இதய பரிமாற்றம் நடந்துடும். அப்போ அந்த மனம் ஒத்து போனால், இருவரும் மனசார விரும்பிட்டாங்க அப்படின்னா வாழ்க்கையில் இந்த உலகத்தில் ஒரு நாள் வாழ்ந்தால் கூட போதுங்க. இப்போ அவங்க வந்து அந்த திருமணத்திற்கு எந்த விதமான பொருத்தமும் பார்க்க தேவையில்லை. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா தெய்வ நிச்சயம் அப்படின்னு சொல்கிறாங்க. தெய்வ நிச்சயம் அப்படின்னா இப்போ நம்மளால் பொண்ணுங்க பையனை விரும்பிட்டாங்க, இப்போ சொந்த பந்தமாக இருக்குது, இந்த சொந்த பந்தத்தில் நம்ம விட்டு போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டா ஜாதகத்தை நம்ம பார்க்காம நேராக குலதெய்வ கோயிலுக்கு போக வேண்டியது. அந்த குலதெய்வத்துக்கிட்ட உத்தரவு கேட்கணும். இப்போ அந்த உத்தரவு அந்த குலதெய்வத்துக்கிட்ட நிறைய பேர் உத்தரவு போய் கேட்பாங்க. எவ்வளவு தான் பொருத்தங்கள் இருந்தாலும் கூட ஒவ்வொரு வீட்டில் அவங்களுடைய குலதெய்வம் உத்தரவு கொடுக்கல அப்படின்னா அந்த திருமணத்தை செய்ய மாட்டாங்க. அப்போ அந்த குலதெய்வம் உத்தரவு கொடுத்துருச்சு. அதே மாதிரி நமக்கு பிடித்த ஏதாவது ஒரு இஷ்ட தெய்வத்தை வச்சுருப்போம், அந்த தெய்வத்துக்கிட்டையும் போய் நம்ம அந்த உத்தரவு கேட்கலாம். அப்போ அந்த தெய்வம் உத்தரவு கொடுத்துருச்சு அப்படின்னா அங்கே பொருத்தம் பார்க்காமல் திருமணம் செய்யலாம், எல்லாம் அவன் செயல் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குரு நிச்சயிதம். இப்போ ஒவ்வொரு குடும்பத்திற்கும் ஒரு ஆன்மீக ரீதியாகவும் அவங்க உறவு ரீதியாகவும் குரு இருப்பாங்க. இப்போ அந்த குரு கிட்ட போய் நாங்கள் இருவரும் கல்யாணம் பண்ணிக்கலான் இருக்கோம், எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அந்த குரு நீங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கங்க, என்னுடைய ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக உண்டு அப்படின்னு சொல்லி அந்த குரு நிச்சயம் பண்ணிட்டார் அப்படின்னா பொருத்தம் பார்க்காமல் திருமணம் செய்யலாம். ஏன் அப்படின்னா குரு பார்வை கோடி நன்மை. அப்போ குருவே நேரடியாக அந்த ஆணையும் பெண்ணையும் பார்க்கும் பொழுது அங்கே எந்த விதமான தோஷங்களும் ஏற்படாமல் அந்த சிறும அந்த திருமணம் இரு மனங்களுக்கு இடையே நிச்சயிக்கப்படுகிறது. இது சத்தியமான உண்மை அப்படின்னு தான் சொல்லலாம். அப்போ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பஞ்சாங்கங்களிலே இருக்கிறது. இந்த பஞ்சாங்கம்லாம் நாம் எழுதலை, இதெல்லாம் சித்தர் பெருமக்கள் எழுதியது. அதிலேயே இந்த குறிப்புகள்லாம் இன்னைக்கு இருக்குது. அப்போ இந்த பொருத்தம் பார்க்காமல் திருமணம் நான் சொன்னபடியெல்லாம் நடக்கலாம் அப்படிங்கிறதான் உண்மை. இன்னைக்கு பணத்துக்காக இந்த புரோக்கருங்கள்லாம் பண்ணுற வேலை ரொம்ப அதிகமாக இருக்குது. ஆண் பெண்ணுக்கு திருமணம் நடக்காமல் எல்லாம் முதிர் கன்னியாகவும் முதிர் காளையாகவும் இன்னைக்கு மனது நொந்து வாழ்கிற வாழ்க்கை இருக்கிறதே, அது நம்மளால் ஜீர்ணிக்கவே முடியாது. எல்லாருக்கும் எல்லா வளமும் இறைவன் கொடுத்து தான் நாம நம்மளை வந்து இந்த பூமிக்கு அனுப்பி வைத்திருக்கிறான். இறைவனே இன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா அவர் துணையோடு தான் இருக்கார். எல்லா எல்லா தெய்வங்களுமே பார்த்திங்க அப்படின்னா வாழ்க்கை துணையோடு தான் இருக்காங்க. அப்போ இல்லறம், ஒரு மனிதன் இல்லறத்தில் இருந்து அந்த இல்லறத்தை அனுபவித்து அந்த இறைநிலைக்கு திரும்பி வரும் பொழுதுதான் இறைவனை இறைவனே அவனை ஏற்றுக்கிறார். இதுதான் வாழ்க்கையினுடைய மிகப்பெரிய தத்துவ ரகசியம். வாழ்க வளமுடன், எல்லாம் நிறைவாகட்டும், சகல ஐஸ்வர்யங்களும் உங்களுக்கு கிடைக்கட்டும். என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் sivasribala அப்படிங்கிற என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை மறக்காமல் அழுத்துங்க. வாழ்க வளமுடன்.